புனிதர்கள் நவம்பர் இருபத்தி ஐந்து நான்காவது நூற்றாண்டின் வெரோனிகா அலெக்சாண்டரி நகர் புனித கேத்ரின். காலகட்டத்தில் இப்புனிதை மறைசாட்சிகளின் பட்டியலில் இடம்பெற்றவர். இருப்பினும் இவரை தத்துவ அறிஞர்களின் பட்டியலில் சேர்த்து தத்துவ ஞான ஒளியில் சிறந்து விளங்கி விசுவாசத்தின் பாதுகாவலியாக போற்றப்படுகிறார். இதன் நிமித்தம் கிறிஸ்தவ தத்துவியலாளர்கள் பாதுகாவலியாக போற்றப்படுகிறார். எண்ணெயின் காட்சி ஒன்றின் மூலம் மனமாற்றம் பெற்றவர். கேத்ரின் துணிந்த மனதுடன் கொடுங்கோல் மன்னனை அணுகினார். தத்துவ ஞானத்துடன் இவர் எழுப்பிய வினாக்களுக்கு மன்னனால் மறுமொழி கூற இயலவில்லை. எனவே தனது அரசில் இருந்த ஐம்பது தத்துவ அறிஞர்களை அழைத்தான். அவர்களாலும் கேத்ரினது வினாக்களுக்கு விடையளிக்க இயலவில்லை. வெற்றி கேத்ரினுக்கு என்று கூறிவிட்டு நழுவினர். இதனை கண்டு ஆச்சரியமடைந்த அரசன் கேத்ரினை மணந்து கொள்ள துடித்தான். கடும் எதிர்ப்பு தெரிவித்ததன் பொருட்டு சிறையில் அடைக்கப்பட்டார் கேத்ரின். இந்த சூழலில் அரசியுடன் அரசவை மேலதிகாரி ஒருவரும் சிறையை காத்து வந்த அனைவரும் கிறிஸ்தவர் ஒளியை பெற வழிகாட்டினார் கேத்ரின். இதன் விளைவு இரும்பு ஆணிகளுடன் கூடிய ஒரு சக்கரத்தை சுற்றி கொள்ள கட்டளை பிறந்தது. இவரை பிணைத்திருந்த கம்பிகள் அறுந்துவிடவே வேடிக்கை பார்க்க வந்தவர்களின் உயிரை வாங்கியது ஆணிகள் நிறைந்த சக்கரம். இன்னும் இதனால் அதிகம் வெறிகொண்ட மன்னன் கேத்ரின் தலை வெட்ட ஆணையிட்டான். இவரது உயிர் பிரிந்த வேளையில் வானதூதர்கள் இவரது உடலை சீனாய் மலைக்கு கொண்டு போய் சேர்த்ததாக ஒரு வரலாறு நிலவுகிறது. இன்றைய புனிதரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். இன்றைய திருச்சபையில் விசுவாச ஒளியை மக்களுக்கு பகிர்ந்து அளிக்கும் பணியில் ஈடுபடும் பெண் குலத்தார் ஏராளம் என்பதை உணர்வோம்.